Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு அதோமுகம்ங்கிற ஒரு சூப்பரான த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ஒரு தேயிலை தோட்டத்தில் மேனேஜர் வேலை பார்க்குறாரு. இவர் ஒரு விஷயத்துக்காக தன்னோட வீட்டில் தன்னோட ஒய்ஃபோட லைவ் வீடியோவை அவங்களுக்கே தெரியாமல் பார்த்துட்டு இருக்காரு. இப்படி ஒரு நாள் பார்க்கும்போது அவரோட வீட்டில் அவரோட மனைவி கூட யாரோ இருக்கிற மாதிரி தெரிய வருது. அது யாருன்னு ஹீரோ கண்டுபிடிக்க நினைக்கிறாரு. இதை பத்தி கண்டுபிடிக்கும் போது ஹீரோ மேல ஒரு பொய்யான கொலைபலி விழுது. இந்த கொலைபலியிலிருந்து ஹீரோ தப்பிச்சாரா இல்லையா, இவரோட வாழ்க்கையில் நடக்கிற மோசமான சம்பவங்களுக்கு என்ன காரணம், கடைசியா ஹீரோ பண்ற சம்பவம் என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. சுனில் தேவ் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சித்தார்த், சைத்தன்யா, சரித்ரன், ஆனந்த்நாக் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட கதை த்ரில்லர் படத்துக்கு ஏற்ற மாதிரி பக்காவா இருக்கு. படத்தில் உள்ள ட்விஸ்ட் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. படத்தில் உள்ள நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு சூப்பரா இருக்கு. படத்தோட ஹீரோ ஓகேவா நடிச்சிருக்காரு. பாட்டுக்கு மட்டும் வந்து ஆடிட்டு போற நார்மல் ஹீரோனியா இல்லாம படத்தோட கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல நடிகையா தன்னோட பெர்ஃபார்மன்ஸை ஹீரோனி சூப்பரா வெளிப்படுத்திருக்காங்க. அதுலயும் இவங்க ஜெயிலில் ஹீரோவை மீட் பண்ணுவாங்க. அப்போ ஒரு ட்விஸ்ட் ரிவீல் ஆகும். அந்த சீன்லாம் இவங்களோட ரியாக்ஷன் வேற லெவல்ல இருந்துச்சு. ஹீரோவும் படத்தோட கிளைமேக்ஸ்ல ஹீரோனி கூட மொபைல்ல பேசுவாரு. அதெல்லாம் செமையா இருந்துச்சு. படத்தோட கிளைமேக்ஸ் அட்டகாசமா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் இன்னும் சூப்பரா இருக்கு. படத்துல நடிச்ச மத்தவங்களும் தங்களோட கதாபாத்திரத்தை சரியா பண்ணியிருக்காங்க. நடிகர் அருண் பாண்டியன் இந்த படத்துல ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு. அதுதான் இந்த படத்தோட ஹைலைட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரோட சீன்ஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. படத்துல ஊட்டியையும் அதை சுத்தி உள்ள லொகேஷனையும் காட்டின விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. படத்தோட சினிமாட்டோகிராஃபி படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உள்ள ஒரு சில சீன்ஸ் ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. படத்தோட ஸ்கிரீன் பிளேய இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருந்தா இந்த மூவி ஒரு பெஸ்ட் மூவியா வந்திருக்கும். படத்தோட வில்லன் கதாபாத்திரத்தை இன்னும் ஸ்ட்ராங்கா பண்ணிருக்கலாம். படத்தோட டியூரேஷனை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு சூப்பரான த்ரில்லர் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் சிம்பிளி சவுத் ஓடிடியில் அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.